நீதிமன்ற உத்தரவை மீறும் ஆக்கிரமிப்பாளர்கள் நிலத்தை மீட்டுத் தரச் சொல்லி கேட்கும் நிலத்தின் உரிமையாளர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் பி. பள்ளிப்பட்டி கிராமத்தில் வசிப்பவர் சக்கரவர்த்தி சோமியா. இவர்களுக்கு பண பற்றாக்குறை என்பதால் தங்களுக்கு தெரிந்த நண்பர்களிடம் பணத்தை கடனாக பெற்றிருந்தார் என்பது கூறப்படுகிறது. இந்த பணம் திரும்பிக் கொடுக்க முடியாத காரணத்தால் அவருடைய நிலத்தை கடன் கொடுத்த நபர்கள் மீது நிலத்தை கிரயம் செய்து வைத்துள்ளார். கிரயம் செய்வதற்கு முன்பே பணத்தை கொடுத்துவிட்டு நிலத்தை மீட்டுக் கொள்வதாக ஊர் பெரியோர்கள் மூலம் எழுதி கொடுத்திருக்கிறார். இந்த நிலத்திற்கு உள்ளே நுழைவதற்கும் வெளியே செல்வதற்கும் எந்த வழித்தடமும் கிடையாது என்பதால் அன்று தெளிவாக நிலத்தை மட்டும் பணம் வாங்கியவர்கள் மீது எழுதி கொடுத்துள்ளார். இதில் பாதி நபர்கள் பணத்தை கொடுத்தவுடன் நிலத்தை ஒப்படைத்து விட்டனர். மீதி உள்ள நபர்கள் நிலத்தை தரமாட்டோம் என்று அடாவடியில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து பொம்மிடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அந்த புகாரின் பேரில் விசாரித்த போது பணத்தை நீங்கள் கொடுத்து விட்டால் நிலத்தை கொடுக்கிறோம் என்று கூறிவிட்டு வந்துவிட்டனர். பின்னர் அவர்களால் முடிந்த ஒரு தொகையை கொடுத்து நிலத்தை திரும்பி எழுதி கொடுங்கள் என்று கேட்டதற்கு ஒருவருக்கு மட்டும் பணம் கொடுத்தால் நிலத்தை திரும்பி தர மாட்டோம், அனைவருடைய பணத்தையும் திரும்பி கொடுத்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்வோம் என்று திருப்பி தர மறுத்துவிட்டனர். பின்னர் பாதிக்கப்பட்டவர்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். நீதிமன்றத்திலும் விசாரணை நடந்து கொண்டு வருகிறது. தருமபுரி செய்திகளுக்காக வி. பசுபதி, செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
இன்னும் யாரும் உடையல கேஸு.
பாருங்க ஐயா, பத்திரம் வந்து என் பேர்ல தான் இருக்குது. 91 சென்ட்டுக்கும் என் மேல தான் பட்டா இருக்குது. முனிசிப்பு வந்து மாறினதுனால வந்து திருட்டுத்தனமா நவீன்குமார் சத்யபிரியான்றவங்க வந்து பட்டா வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு நான் பெட்டிஷன் கொடுத்துருக்கிறேன். கேஸுக்கு நிலத்துக்கு வந்து நீங்க பட்டா கொடுக்கல, பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கிறேன். அவரும் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கிறாரு. மேல இடத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், நான் ரத்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துருக்காங்க. நான் தாலுகா ஆஃபீஸ்க்கும் லெட்டர் கொடுத்துருக்கிறேன். எங்களுடைய கோரிக்கை இதுதாங்க ஐயா.
நிலம் வந்து எங்கள் அம்மாளுதுங்க. எங்கள் அப்பா சம்பாரிச்ச சொத்து இல்லை. அது தனிப்பட்ட முறையில் எங்கள் மாமார் வாங்கி கொடுத்தது. அதை வந்து எல்லாம் தான் பாடுபட்டிருந்தாலும் நானும் பாடுபட்டிருந்தேன். இது வந்து எனக்கு இந்த அதாவது ஒயில் பண்ணதை வந்து ரத்து பண்ணி எனக்கு நிலத்தை பகிர்ந்து கொடுக்க சொல்லி நான் கோர்ட்டில் கேஸ் போட்டேன். இந்த நிலத்தில் தூரவங்களை வந்து தடுத்தா அடிக்கிறேன், உதைக்கிறேன். நாங்கள் சின்ன பயந்துன்னு வந்துட்டேன். எனக்கு உடம்பு சரியில்லை, சுகர் பிபி அதிகம். இவ்வளோதான் நடந்தது. கேஸ் போட்டு கோர்ட்டில் கேஸ் இருக்குது.
இப்போ உங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க நீங்கள்? நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? நீங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நிலம் பிரித்து கொடுங்கன்னு கேட்குறோம்.